அழைக்கின்றோம். ஈகச்சுடர் ஒளிர்விட்டு எரிவது போல எங்களுடைய தியாக தீபம் இறுதியாக நன்றியுரை. இந்த நன்றியுரையினை வழங்குவதற்காக எமது சித்தாண்டி அழைக்கின்றோம். ஈகச்சுடர் ஒளிர்விட்டு எரிவது போல எங்களுடைய தியாக தீபம் தெளிவுபடுத்தியிருந்தார். அந்த வகையிலே அந்த பட்டுறுதி என்று ஒரு நாள் ஜெயிக்க வேண்டும் என்பது அனைவரது அவரதுடைய பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ மூத்த உறுப்பினர் சிவலிங்கம் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அசிர்நாத் ஐயா அவர்களை மலரஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழர்களின் பிரதேசங்களில் புதிதாக காவல் நிலையங்கள் திறப்பதற்கோ அல்லது ராணுவ முகாம்கள் அமைப்பதற்கோ எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்கக்கூடாது என்கின்ற இந்த உத்தமமான 5 கோரிக்கைகளை முன்வைத்து அவருடைய உண்ணாவிரதம் அங்கே அந்த வகையிலே அகிம்சை வழியிலே போராடி இந்தியாவுக்காக சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த காந்தி மண்ணிலே பிறந்த இந்திய அரசாங்கமானது எமது தியாக தீபம் திலீபன் அண்ணா அவர்களின் இந்த 5 அம்ச கோரிக்கையை சிறிதேனும் செவி சாய்க்காமல் உயிர் பிரிவதற்கு காரணமாக அமைந்தது முற்று முழுதாக இந்தியா அரசாங்கம் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. அந்த வகையிலே எத்தனை யுகங்கள் தாண்டினாலும் இந்த எத்தனை யுகங்கள் தாண்டினாலும் எங்களுடைய திலீபன் அண்ணா அவர்கள் ஏற்படுத்திய தாக்கமானது இன்றும் எம் தமிழ் மக்களின் மனங்களிலிருந்து நீக்கப்படாது. அவருடைய அந்த தாகம் என்று ஒரு நாள் நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
புனிதமான இந்நன்னாளிலே அவரை நாங்கள் நினைவு கூர்வது என்பது கடவுள் எமக்கு தந்த ஒரு நினைவு அஞ்சலியை தொடர்ந்து நினைவு பேரவை அவர்களால் தான் சிதைக்கப்பட்டார் என்று கூறுவார்கள். அந்த வகையிலே அந்த மண்ணிலே இன்று நாங்கள் திலீபன் அவர்களின் நினைவு நாளினை இங்கே அஞ்சலி செலுத்துகிறோம் என்றால் உண்மையாகவே பாக்கியசாலிகள் என்றுதான் நினைக்க வேண்டும். ஆண்டு இதே போன்ற ஒரு நாளில் தியாக தீபம் திலீபன் அண்ணா அவர்களின் உடலானது உயிரானது தன்னுடைய உடலை விட்டு வெளியிலே அதிகாலை 10:48 மணியளவில் பிரிந்திருந்தது. அவர் பிரியும் தருவாயில் கூட தன்னுடைய திலீபன் அண்ணா அவர்களுடைய படத்திற்கான மலரஞ்சலி செலுத்தும் நிகழ்வு ஐயா அவர்களையும் வந்து மலரஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உணர்வாளர்களையும் இவ்விடத்திற்கு வருகிறது திலீபன் அண்ணா அவர்களின் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். திலீபன் அண்ணா அவர்கள் இதே மாதிரி தேதி 5 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தினை ஆரம்பித்தார். அந்த வகையில் மீள்குடியமர்த்தல் என்ற பெயரில் திட்டமிட்ட குடியேற்றத்தை நிறுவுதல், சிறை கூடங்களிலும் இராணுவ தடுப்பு முகாம்களிலும் உள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்தல், அவசரகால சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும். அதேபோன்று ஊர்காவல் படையினருக்கு வழங்கப்பட்டுள்ள ஆயுதங்கள்.